உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு லாபத்தில் தான் ஆரம்பிக்குது. போதாதா? கடன்காரனுக்கு வட்டி கட்டியே மாலல சுவாமி, மாலல மாலல மாலல. வியாபாரம், வீடு, வாகனம் இதெல்லாம் கையை விட்டு போயிடுமோ கையை விட்டு போயிடுமோன்ற அச்சம் இருக்குது, பயம் இருக்குது. தண்ணீரில் கண்டம் உண்டு, கரண்ட்டில் கண்டம் உண்டு, எச்சரிக்கை. இந்த காலகட்டம் தப்பிக்கிறதே கஷ்டம் என்ற அளவுக்கு உங்கள் பொண்டாட்டி தாலியை கூட கொண்டு போய் அடமானம் போடுற அளவுக்கு பணம் தட்டுப்பாடு. இது வந்து ஒரு குரூஷியலான பீரியடு. உங்களுடைய முயற்சி கெடக்கூடிய காலம். உங்களுடைய ஆயுள் ஆரோக்கியத்தில் வந்து வில்லங்கங்கள் வரக்கூடிய காலகட்டம்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் தை மாதம் கன்னியா ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் பதினான்கு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை எட்டு ஐம்பத்தி மூணு A M முதல் பன்னிரெண்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை ஒன்பது ஐம்பத்தி நான்கு P M வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன கன்னியா ராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு லாபத்தில் தான் ஆரம்பிக்குது. போதாதா? இந்த மாதம் ஆரம்பித்த பதினான்காம் தேதி முதல் உங்களுக்கு கிட்டத்தட்ட பதினாலு ஜனவரி இருபத்தஞ்சு செவ்வாய் முதல் பதினாறு ஜனவரி இருபத்தைந்து வியாழன், இந்த மூன்று நாட்களும் பதினாலு பதினஞ்சு பதினாறு பணவரவு வருது சுவாமி. என்ன சுவாமி, ஏனு சுவாமி, எல்லி நோடு எங்களூர் மைசூருன்னு மாதிரி இருக்கு. அற்புதமாக இருக்குது சாமி, சிரிங்க. முதல் தொகை ஒன் மூணு, ரெண்டாவது தொகை எட்டு, மூணாவது தொகை ஐந்து. போதுமா? இது வருது. பிறகு கடன், கை காசு பூரா கடனில் போய் மாட்டிக்கிச்சு. கடன்காரனுக்கு வட்டி கட்டியே மாலலை சுவாமி, மாலலை மாலலை மாலலை. அதனால் ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த கா அந்த காலகட்டம்தான் உங்களுக்கு இருக்குது. பிறகு வியாபாரம், வீடு, வாகனம் இதெல்லாம் கையை விட்டு போயிடுமோ கையை விட்டு போயிடுமோன்ற அச்சம் இருக்குது, பயம் இருக்குது. என்ன இருக்குது? அச்சம் இருக்குது, பயம் இருக்குது. போதுமா? அச்சமும் இருக்குது, பயமும் இருக்குது. அதுக்கப்புறமா அந்நிய மதத்தாலால் சில சண்டை சச்சரவு, கோர்ட்டு கேஸ், வழக்கு வந்து மறைகிறது. தண்ணீரில் கண்டம் உண்டு, கரண்ட்டில் கண்டம் உண்டு, எச்சரிக்கை. பிறகு எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த காலகட்டம். அதுக்கு முன்னாடியே, அதற்கு முன்பு நீங்கள் ஒரு பணப்புழக்கத்தோடு இருந்தீங்க. அதாவது முப்பது ஆமாம் மே இருபத்தி நாலு முதல் எட்டு பத்து இருபத்தி நாலு வரலும் ஏதோ ஒரு வகையில் பணப்புழக்கம் வந்துக்கிட்டே இருந்தது. ஆனால் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல்
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு, மனை, வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை ஒரு மோசமான காலகட்டம், மிக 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 மோசமான ஒரு காலகட்டம். ஆமாம், இந்த காலகட்டம் தப்பிக்கிறதே கஷ்டம் என்ற அளவுக்கு உங்கள் பொண்டாட்டி தாலியை கூட கொண்டு போய் அடமானம் போடுற அளவுக்கு பணம் தட்டுப்பாடு, பொருள் தட்டுப்பாடு. ஆமாம், கையில் இருந்த நகையெல்லாம் அடமான கடைக்கு இந்த குறிப்பிட்ட மூணு மாதத்தில் போச்சே சாமி. நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி நாலு மாதத்தில் காலி சாமி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. எதிர்பாலினத்தில் உடல் நலத்துக்காகவும் செலவு. பிறகு இருபது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தொன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, என்னது இருபது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தொன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? இது வந்து ஒரு குரூஷியலான பீரியடு. உங்களுடைய முயற்சி கெடக்கூடிய காலம். உங்களுடைய ஆயுள் ஆரோக்கியத்தில் வந்து வில்லங்கங்கள் வரக்கூடிய காலகட்டம். அதனால் ரொம்ப எச்சரிக்கை தேவை. அடுத்தபடியாக இருபத்தொன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி இருபத்தஞ்சி வரையிலும் பலவிதமான காரியங்கள் ஆற்றி பணம் சம்பாதிக்கிறதுக்கான காலகட்டம். பிறகு இருபத்தி நாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினொன்று பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரையிலும்
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது P M முதல் ஒன்பது முப்பது P M Google Meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
இருபத்தி நாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினொன்று பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரல இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? ஒரு நல்ல காலகட்டம். இந்த காலகட்டம் ஒரு நல்ல காலகட்டம். தொழில் முன்னேற்றம், உத்தியோகம், உங்களுடைய லட்சியம், உடல்நல ஆரோக்கியம் எல்லாம் சீர்பெறும் காலம். பிறகு இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பன்னிரெண்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த காலகட்டம் ஒரு நல்ல காலகட்டம். இந்த காலகட்டம் ஒரு நல்ல காலகட்டம். திருமணம் ஆகாதவர்களுக்கு ஜாதகத்தில் திருமணம் நடக்க வேண்டும் என்ற ஏழு குடையவன் தசையோ புக்தியோ அந்தரமோ சுப கிரகங்களுடைய சேர்க்கை பெற்று சாரம் பெற்று, சுபம்னா அஞ்சு ஒம்பது குடையவன் சேர்க்கை சாரம் பெற்று ஏழு குடையின் தசை நடத்தினால் கல்யாணம் நடக்கும். இல்லைன்னா நடக்காது. சும்மா எல்லாருக்குமே கல்யாணம் நடக்குமா? கன்னியா ராசியில் உள்ள எட்டு கோடி பேருக்குமே. ஆ ஏன்னா இந்தியா வந்து நூற்றி நாற்பது கோடி பேர், ஒரு ராசிக்கு வந்து கிட்டத்தட்ட பத்து கோடி பேர்னு வச்சா கூட என்ன ஆச்சு? நூற்றி இருபது கோடி பேருக்கு ஆயிடுமா? பத்து கோடி பேர் கன்னிராசி இருப்பான். ஆ நீங்கள் ஜோசியத்தை தப்பாக புரிஞ்சுக்கிட்டாக்கா ஜோசியருக்கு என்ன நஷ்டம்? உங்களுக்கு தான் நஷ்டம். அடிப்படை ஜாதகத்தில் கல்யாண ஸ்தானமான ஏழாம் இடம், ரெண்டாம் இடம், நாலாம் இடம், ஐந்தாம் இடம் இதெல்லாம் நல்லா இருந்து அந்த தசை நடந்தால் நடக்கும், இல்லைன்னா நடக்காது. அப்படி தான் குழந்தை பாக்கியமும். அடிப்படை ஜாதகத்தில் வந்து குழந்தை பிறக்கணுன்ற முதல்ல விதி இருக்கணும்ல. விதியே இல்லாமல் எப்படி ராசி பலனில் குழந்தை பிறந்துருமா? அதனால் அடிப்படை ஜாதகத்தில் குழந்தை பிறக்கணுன்ற அஞ்சாம் இடம் எடுப்பா துடிப்பா நல்லா இருந்து எந்த பாவகிரகங்களை பார்க்காம அந்த தசை தான் நடந்துடும். ஆக மொத்தத்தில் இந்த நேரத்தில் ஒரு பொருளாதார உயர்வு வருது. இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு பன்னெண்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு பொருளாதாரம் வருது. யாரால் வருது? ஆணாக இருந்தால் பெண்ணால் வருது, பெண்ணாக இருந்தால் ஆணால் வருது. அது காதல் உறவாலையும் வரும், காம உறவாலையும் வரும், தாம்பத்திய உறவாலையும் வரும், மனைவி கணவன் உறவாலையும் வரும். இவ்வளோதான் விஷயம். புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கிங்க, புரிஞ்ச புரியாதவங்களுக்கு புரிஞ்சவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. ரைட் என்று கூறி இதுதான் இந்த ஒரு மாத காலமான கன்னியாராசி அன்பர்களுக்கான பலாபலன்கள். இதுவரையும் தெளிவாக துல்லிதமாக கூறினேன். கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால தேதி மாத வருடத்தோடு துல்லிதமாக. பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த எட்டு வருடங்களாக பண வரவு நாட்களும் சந்திராஷ்டமம் தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்துக்கொண்டு அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothidasathgurujimehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.